முழிச்சு நல்லா குடும்பத்தாரோடு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே, மனைவி, பெண், எல்லாம் மருமகன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரோபோ சங்கர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு மனைவிட்ட குழந்தைகிட்ட, என்னென்னா, அப்படி வந்து ரொம்ப பிரியமாக இருந்த ஒரு கணவர், அன்பாக இருந்த ஒரு கணவர் இன்றைக்கி நம்மளை விட்டுட்டு போகிறாரு என்னும்போது அந்த எமோஷனலில் கலைஞர்கள் அவங்க வந்து அப்படியே அந்த ஆட்டத்தின் மூலமாக அவங்களுடைய மனசில் உள்ள வேதனைகளை வந்து வெளியில் கொண்டு வந்துப்பாங்க. ஸோ ரோபோ சங்கர் மனைவி அந்த வீடியோலாம், அந்த டான்ஸ் ஆடிட்டு போகிற வீடியோலாம் பார்த்ததெல்லாம் பார்க்கும்போது, இறுதி ஊர்வலம்லாம் பார்க்கும்போது ரொம்ப எல்லாருக்குமே, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லாருக்குமே நெஞ்சு கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞன் நம்ம சொல்லலாம். ஒரு சின்ன திரையிலேருந்து ஒரு வெள்ளித்திரைக்கு வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியக்கூடிய நல்ல பிரபலமான நடிகராக வந்து ரோபோ சங்கர் இருந்தார். அது இல்லாமல் வந்து பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் வந்து நிறைய ரோபோ சங்கருக்கு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ ரோபோ சங்கர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள், ரோபோ சங்கரோட நெருங்கிய நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க சொன்ன தகவல்லாம் ரொம்ப ஆச்சரியமான தகவலாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் பல அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்காரு. அதாவது வந்து எங்கேயுமே வெளியே போக முடியாத சூழ்நிலையில், யாருமே வருமானம் ஈட்ட முடியாத சூழ்நிலையில் பல பேருக்கு வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருக்காரு. யார் ஃபோன் பண்ணி சார் எனக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கன்னா உடனே ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவரால் முடிஞ்ச உதவிகள்லாம் பல பேருக்கு வந்து ரோபோ சங்கர் வந்து உதவி செஞ்சுருக்காரு. இன்னும் ரோபோ சங்கரை பற்றி சொல்லணும்னா, ரோபோ சங்கர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த பொதுவாக தண்ணி அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிப்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சரு, காராச்சேவு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு கம்பெனியோட சாக்லேட்டு, அதை வந்து தான் வந்து ஒரு பெக் அடிப்பாராம், அந்த சாக்லேட் எடுத்து சாப்பிடுவாராம். ஒரு பெக் அடிப்பாராம், அந்த சாக்லேட் எடுத்து சாப்பிடுவாராம். இந்த மாதிரி ஒரு வினோதமான பழக்கம் அவரோட ரொம்ப நெருக்கம் நெருங்கி பழகின ஒரு நண்பர் சொன்ன தகவல் தான் இது. சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. அதாவது கொஞ்சம் அசதியாக இருக்கிறது, கை கால் வலிக்கிறது, இந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவன் மேனன் அவருடைய படம், அது வந்து பேர் வைக்கப்படாத படம். அந்த படம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூஜை போட்டு பூஜை அன்னைக்கே ஷூட்டிங்கும் நடந்திருக்கு. ஸோ ஸோ ரோபோ சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தில் ரோபோ சங்கருக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஸோ அன்னைக்கு பூஜை அன்னைக்கு வந்து முதல் காட்சி ஒன்று எடுத்திருக்காங்க ரோபோ சங்கரை வச்சு. அதுக்கப்புறம் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு கேப் போடுவாங்க. ஸோ அங்கே வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. என்னமோ மாதிரி அசதியாக இருக்கிற மாதிரி, என்னமோ டயர்டாக இருக்கிற மாதிரி, கை கால்லாம் வலிக்கிற மாதிரி, ஏதோ சொல்ல முடியாத ஏதோ ஒரு மனக்குழப்பத்துக்குள்ளே உடம்பு சரியில்லை போல நமக்கு அப்படின்னு யோசனையிலே இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்திருக்காரு.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் படப்பிடிப்பு இன்றைக்கே நம்ம வந்து பர்மிஷன் கேட்டு போனோம்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. உடல் உபதைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது அது அந்த படப்பிடிப்புக்கு வந்திருக்கோம், முதல் நாளே நம்ம போனோம்னா ஒரு தயாரிப்பாளருக்கு நஷ்டமாயிரும், அதனால் போக வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவர் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சாயந்தரம் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வாந்தி எடுத்திருக்காரு. வாந்தி எடுத்து அப்படியே மயக்கப்பட்டு விழுந்திருக்காரு. மயக்கப்பட்டு விழுந்தோன்னே அங்கே யூனிட்ல உள்ளவங்களாம் வந்து ரோபோ சங்கரை வந்து உடனே தூக்கிட்டு போய் பக்கத்தில் ஒரு கிளினிக்கில் போய் காமிச்சிருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னொன்னே அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை சார் அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியல, பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷரெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க அப்படின்னோடனே பெருங்குடியில் பார்த்தீங்கன்னா ஜெம் மருத்துவமனை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரோபோ சங்கர் கூட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, லோ ப்ரெஷராக இருக்குது, அது இல்லாமல் நீர் சத்து கம்மியாக இருக்குது, ஒன்றும் இல்லை சரியாயிருவார், குளுக்கோஸ்லாம் கொடுத்தா ஒரு ஒன்று ரெண்டு நாளில் சரியாயிருவார், இன்னும் சொல்ல போனால் சாயந்தரமே நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் சாயந்தரம் ஒரு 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 நாள் கழித்து முழிச்சிட்டார். காலையில் முழிச்சு நல்லா குடும்பத்தாரோடு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே மனைவி, பெண், எல்லா மருமகன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட ஒன்றும் இல்லை உங்களுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரோபோ சங்கர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு மனைவிட்ட குழந்தைகிட்ட, என்னென்னா நீங்கள் யாரும் வந்து நான் சொல்கிறேனேன்னு வருத்தப்படாதீங்க, எனக்கு வந்து என்னமோ மனசில் தோணுது, என்னுடைய உடல்நிலை என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத மாதிரி தோணுது, இது இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளாகவே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. ஸோ நேற்றுக்கு மயங்கி உழுதெல்லாம் உளுந்ததெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ ரொம்ப மோசமான உடல்நிலைக்கு நம்ம போயிட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு வருது எனக்கு. ஒருவேளை நான் வந்து இந்த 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 ஹாஸ்பிட்டல்லேருந்து இறந்துட்டா நீங்கள் வந்து யாரும் அழுகக்கூடாது, நீங்கள்லாம் தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனைவி குழந்தைங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, என்னங்க ஏன் இப்படி பேசுகிறீங்க, எதுக்காண்டி இப்படி பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே உங்களுக்கு ஆகாது, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரோ ரோபோ சங்கர் மறுபடியும் சொல்லியிருக்காரு, நான் வந்து நான் சொல்கிறேனேன்னு வருத்தப்படாதீங்க, உயிரோடு நான் வீட்டுக்கு வருவேனான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து நான் இந்தந்த இடத்துல உங்களுக்கு உங்களுக்கு சேவிங்ஸ் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன், அந்த சேவிங்ஸ் பணத்தை எடுத்து நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவைகளுக்கு பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நான் வந்து வீட்டில் வந்து சம்பாரித்து கொடுக்குற ஒரு தலைவனாக இருக்கிறதுனால இப்போ நான் இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு தனியாக ஒரு ஒரு சேவிங்ஸ் சேர்த்து வச்சுருக்கேன், அதை நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்டோன்னா இவங்களுக்கு ரொம்ப குழப்பமாயிருச்சு, ஏன் இப்படி பேசுகிறாரு, நல்லா தானே இருக்காரு, நல்லா தானே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட கேட்டிருக்காங்க அவங்க மனைவி, நல்லா தானேங்க இருக்கிறீங்க, ஏன் எதோ பேசுகிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் சீரியஸ் ஆகி கிரிட்டிக்கல் ஆகி அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போயிருக்காரு. உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேறு வேறு பரிசோதனைகள்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. பண்ணி பார்த்ததில் அவருடைய லிவர் வந்து டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா எப்படின்னா மல்டிபிள் ஆர்கன் டேமேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் உறுப்புகளில் எல்லா உறுப்புமே வந்து செயலிழந்துருச்சுன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படி ஒரு நிலைமைக்கு ரோபோ சங்கர் தள்ளப்பட்டுட்டாரு. ஸோ அதனால் அந்த நிலைமையில டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இனிமேல் வந்து இவரை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அதாவது வந்து சொற்பமான மணி மணித்துளி நேரம் மணி நேரங்களில் தான் இவர் உயிரோடு இருப்பார் அப்படிங்கிற சொன்னால் இவங்கெல்லாம் அதி அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னடா இது வந்து நேற்று நல்லா பேசிகிட்டு இருக்கும்போதே இதை சொன்னாரே, அப்போ ஏதோ ஒன்று அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்ற மாதிரி வீட்டில் உள்ளவங்களாம் ரொம்ப குழப்பமாயிட்டாங்க. ஸோ இன்னொரு விஷயம், ரோபோ சங்கர் வந்து நாலு அண்ணன் தம்பிங்களோட பிறந்தவங்க. அதில் ஏற்கனவே ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இப்போ ரோபோ சங்கரோட அண்ணன் மட்டும்தான் இப்போ இருக்கார் ஒருத்தர், இன்னொருத்தர் ரோபோ சங்கர். ரோபோ சங்கரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு என்ஆர்ஐ, அது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே ஃபாரின் போயிட்டார். அவர் ஏழு வயசு இருக்கும்போதே வந்து அவர் இறந்தும் போயிட்டார், அவர் ரோபோ சங்கரோட அப்பா. அதனால் வந்து அந்த அண்ணன் தான் வந்து ரோபோ சங்கரை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இது உதாரணம் சொல்லணும்னு வச்சுங்களேன், ரஜினிகாந்தை வந்து எப்படி அவங்க அண்ணன் வளர்த்தாரோ அதே மாதிரி ரோபோ சங்கர் வந்து அவங்க அண்ணன் தான் வந்து பிள்ளை மாதிரி வளர்த்துருக்காரு. அந்த அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாரு. அந்த அண்ணனும் பார்த்துட்டு வருத்தப்பட்டிருக்காரு. அப்போ அந்த அண்ணன் வந்து சில விஷயங்களை வந்து குடும்பத்தார்ட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. என்னென்னா, கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகலாம், இங்கே போகலாம், அந்த சாமியை கும்பிடலாம், இங்கே சாமியை கும்பிடலாம், வாடா இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், நிறைய விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டான். நான் கூட வந்து கூட போகும்போது ஏன்டா இப்படிலாம் நீ வந்து பெருசாக வந்து கோயிலுக்கெல்லாம் போக மாட்டியே, கேஷுவலாக இருப்பியே, ஏன் இப்போ திடீர்னு எல்லா இடத்துக்கும் போகணும், அங்கே போகணும், இங்கே சாமி கும்பிடணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கே என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். இல்லைண்ணே வாங்கண்ணே போகலாம் போகலாண்ணே போகலாண்ணே அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். ஆனால் இப்போ தான் தெரியுது அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று நினச்சி தான் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்கன்றது தெரியுது அப்படிங்கிறத அவங்க அண்ணனும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தாட்ட சொல்லியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் ரோபோ சங்கருக்கு கொஞ்ச நாளாகவே வந்து அவருடைய உடல்நிலை சரியில்லைங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து பல விஷயங்களை வந்து சில நேரங்களில் குடும்பத்தாட்டையும் சொல்லியிருக்காரு, அவங்க அண்ணன்கிட்டையும் சொல்லியிருக்காரு, சில நண்பர்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லைங்கிறத வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் ரொம்ப பிரமாதமாக மிமிக்ரி பண்ணுவார், எக்ஸலண்ட்டாக பண்ணுவார், எல்லாரையும் மாதிரியும் பண்ணுவார். அவர் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் விஜயகாந்த் மாதிரி இன்னும் பல பல நடிகர்களை மாதிரி பிரமாதமாக பண்ணக்கூடியவர். சமீபத்தில் மேடை ஏறி மிமிக்ரி பண்ணும்போது பழையபடி அவரால் மிமிக்ரி பண்ண முடியல, அவரால் வந்து பண்ண முடியாமல் அவர் திணறி இருக்கார். அதாவது இந்த குரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்திருக்கு. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னா ரோபோ சங்கர் இயற்கையாகவே ஒரு ஒரு கருமை நிறம் கொண்டவர் தான். ஆனால் ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி இருந்தார் கொஞ்ச நாளாகவே, ஒரு ஒரு மாதமாக அப்படின்னு அவருடைய நெருங்கிய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு அவருக்கே தெரில. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ரோ ரோபோ நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கருப்பாக தெரியுதுடா முகமெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது ரோபோ சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, இயல்பாக உள்ளதான், அலைச்சல் தான், அங்கேயும் இங்கேயும் போகிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ அந்த ஷூட்டிங் நடக்கும்போது கமலை பார்க்குறதுக்கு ரோபோ போயிருக்கார். ஏன்னா கமலோடைய தீவிர பக்தர் வந்து ரோபோ. ஸோ கமலை பார்க்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா அவரை வந்து உள்ளே விடலை. அங்கே வந்து ரஜினியும் கமலும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நண்பர்கள் எப்பயாவது இந்த மாதிரி படப்பிடிப்பு தளத்தில் சந்தித்து பேசுறது உண்டு. அப்படி ரஜினி கண்ணா கமலும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரோபோ போய் அந்த கேட்லேயே நின்றுட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்க்கணும் கமல் சார் அப்படின்னும் போது அவரை உள்ள உள்ள விடலை. கமல் வந்து யதார்த்தமாக ரோபோவை பார்த்துட்டு ரோபோ வர சொல்லுங்க அப்படின்னோடனே ரோபோ வந்து வந்திருக்காரு. கமல் ரஜினியோட பேசியிருக்காரு. இப்போ ரஜினி வந்து தனியாக கூப்பிட்டு போயிருக்கார் ரோபோ. கூப்பிட்டு போய் ரோபோ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக குடி பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு நான் கேள்விப்படுறேன், சில தகவல்லாம் வருது, நல்ல கலைஞன் நீங்கள், நீங்கள் வந்து வந்து அந்த அந்த பழக்கத்தை நீங்கள் நிறுத்திடணும். நானே ஒரு உதாரணம், நான் வந்து எந்த அளவுக்கு நான் குடிச்சிருக்கேன், சிகரெட் பண்ணி சிகரெட் அடிச்சிருக்கேன் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது செய்யக்கூடாதுங்கிறது எல்லா மேடைகளையும் நான் சொல்லிட்டு வரேன். இப்போ உங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது இதுலேருந்து நீங்கள் எப்படியாவது வெளியில் வந்துடணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு மனைவி, குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக இன்னும் பல வருடங்கள் வாழணும். இப்போ உங்களுக்கு சின்ன வயசு, இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு காலத்துக்கு அப்புறம் அது பிரச்சனை கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ரஜினியே வந்து ரோபோக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரஜினி கிட்ட ரோபோ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயமாக சார் நான் இதை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடுறேன், விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிமிக்ரி நல்லா பண்ணுவாருன்னு சொன்னேன்ல, விஜயகாந்த் மாதிரியே மிமிக்ரி பண்ணுறதுனால விஜயகாந்த் உடைய கடைசி காலகட்டங்கள் ஒன்று இருந்துச்சுல்ல, அதாவது வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார்ல, அந்த காலகட்டங்களில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ரோபோவை கூப்பிட்டு, ரோபோ நீங்கள் வந்து அவரை மாதிரியே மிமிக்ரி பண்ணி காமிங்க அப்படின்னோடனே விஜயகாந்த் பக்கத்தில் உட்காந்து விஜயகாந்த் மாதிரியே மிமிக்ரி பண்ணுறது, விஜயகாந்தை பேசுறது, ஜாலியாக வந்து சில காமெடி பண்ணி கொடு செய்கிறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணி விஜயகாந்தை சந்தோஷப்படுத்திருக்கார் கடைசி காலத்தில். பல பேரை வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து கடைசி காலத்தில் வந்து விஜயகாந்தை பார்க்கவே விடலை. பிரபலமான நடிகர்கள் கூட விஜயகாந்தை கடைசி காலத்தில் பார்க்க முடியல. ஆனால் வந்து ரோபோ வந்து விஜயகாந்த் வீட்டில் போய் விஜயகாந்த் வீட்டில் ஒரு நபர் மாதிரியே பார்த்தீங்கன்னா தினம் தினம் போகிறது, விஜயகாந்த் சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து விஜயகாந்த் மாதிரி பேசி காட்டுறது இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் இருக்கார்ல, தனுஷ்க்கும் ரோ ரோபோக்கும் ஒரு நல்ல நட்பு உண்டு. எப்படின்னா மாரி படத்தில் வந்து தனுஷ் வந்து ரோபோ புக் பண்ணுறாரு. ஒரு மூணு ரெண்டு மூணு நாள் வந்து அந்த ஷூட்டிங் நடக்குது. ரோபோ டெய்லி படப்பிடிப்புக்கு வராரு. ஆனால் ரோபோ வந்து ஷூட்டிங்கே பயன்படுத்தலை, உட்காந்துட்டே இருக்காரு, திரும்பி கிளம்பி போயிடுறாரு. இதே மாதிரி ரெண்டு மூணு நாள் ரோபோ வச்சிருக்காங்க அப்படின்னோடனே தனுஷ் கூப்பிட்டு ரோபோ கூப்பிட்டு, சார் ஏன் வந்து என்ன காட்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, என்ன கதாபாத்திரம்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் என்னை வர சொல்லியிருக்காங்க, முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே நீங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு ரோபோட்டை. அப்போ ரோபோ மிமிக்ரி பண்ணுறது, நடித்து காட்டுறது, கலகலப்பாக பேசுறது, இதெல்லாம் தனுஷ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன சார் இவ்வளோ எக்ஸ்ட்ரானரியான டேலண்ட் வச்சுருக்கீங்க நீங்கள், என்ன எங்கேயோ இருக்கிற வேண்டிய ஆள் சார் நீங்கள், உங்களுக்கு முக்கியமான கதாபாத்திரம் என் கூடவே இருக்கிற மாதிரி கதாபாத்திரம் தரேன்னு சொல்லிட்டு தான் மாரியில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் வந்து ரோபோக்கு தனுஷ் தான் சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தார் அந்த டேரக்டர்கிட்ட சொல்லி. அதுக்கப்புறம் தனுஷோடைய பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து தனுஷ் என்டர்டெயின் பண்ணுறதுக்காண்டி எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் பசங்கள்லாம் நீங்கள் டிவியில் மிமிக்ரி ப பண்ணுற ஷோஸ் எல்லாம் பார்த்துட்டு ரோபோ அங்கிள் வீட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றாங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ரஜினி சார் வீட்டுக்கு அடிக்கடி போயிருக்காரு. யாத்ரா லிங்கா அவங்க பார்த்தீங்கன்னா தனுஷோட பிள்ளைங்க, தனுஷோட பிள்ளைங்களோட விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, மிமிக்ரி பண்ணி காமிக்கிறது, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ணி காமிக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து ரஜினி பசங்களை சின்ன பசங்களாக இருக்கும்போது என்டர்டெயின் பண்ணுறது, ஜாலியாக பேசுறது, இதெல்லாம் வந்து ரோபோஸ் வந்து ரோபோ தொடர்ந்து செஞ்சுருக்காரு. இது இது எப்படின்னா இது வந்து இந்த பாருங்க, ஒரு பக்கம் ரஜினிக்கும் நெருக்கமானவராக இருக்கார், ஒரு பக்கம் கமலுக்கும் நெருக்கமானவராக இருக்கார், ஒரு பக்கம் தனுஷ்க்கும் நெருக்கமானவராக இருக்கார். இப்படி வந்து ரோபோ வந்து எல்லாத்துட்டையுமே வந்து அன்பாகவும் வந்து எளிமையாகவும் பழகக்கூடிய அந்த கேரக்டர், அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து ரோபோவை ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னொரு பக்கம் நீங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா, ரோபோ வந்து செகண்ட் இன்னிங்ஸ், அதாவது வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரோபோ வந்து கடுமையாக மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்பையும் வந்து இந்த குடி தான் ஒரு காரணம்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து பெரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து எப்படி எப்படியோ போராடி அதுலேருந்து வெளியில் வந்துட்டார், டோட்டலாகவே வெளியில் வந்துட்டார். அப்போ வந்து சில ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் பார்த்தா ரோபோ வந்து இப்படி ஒல்லியாக இருப்பார். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோ இருந்த ரோபோ எப்படி இப்படி இருக்காரு, என்னாச்சு ரோபோக்கு அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ரோபோ வந்து வீடியோஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தார். ரோபோ அவரோட மனைவியெல்லாம் வந்து இந்த மாதிரி கடுமையான மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து தப்பிச்சு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரோபோ வந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஒன்று தொடங்கினார் இல்லையா? அந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிநாடுகளுக்கு நிறைய ஷோக்கு போயிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா பதினெட்டாயிரம் மேடைகள் வந்து ரோபோ ஏறி இருக்கிறார் இது வரைக்கும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டியெல்லாம் வந்து ரோபோ வந்து ஷோ பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ரோபோ பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு சுற்று சுற்றுப்பயணம் போகிறது வரதெல்லாம் இருக்கும்போது அந்த ஷோ நடத்துகிறாங்கல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க, சார் உங்களை விட இன்னும் பிரபலமான ஆட்களை வந்து நீங்கள் கூப்பிட்டு வாங்க அந்த ஷோவில், அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் பேமெண்ட்டு ஜாஸ்தியாக கிடைக்கும், ஷோவும் நல்லா ஓடும், டிக்கெட்டும் நல்லா விற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரோபோட கேரக்டர் என்னென்னா, அதாவது ரோபோ கேட்பாராம் கூப்பிட்டு கூட ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏய் யாரா வந்து ரெண்டு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கா, ஒன்றரை மாதமாக யாரா வேலை இல்லாமல் இருக்கா, ஒரு மாதமாக அவன் வேலைக்கு போகலையாடா, இவன் வேலைக்கு போகலையாடா, அவனை வர சொல்கிறா இவனை வர சொல்கிறான்னு அந்த மாதிரி வேலை வந்து இல்லாமல் ஒன்று ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்கள வந்து ஷோ கூட்டி போயிருக்காரு. அப்போனா பாருங்கள், ஒரு பிரபலமான ஆளை கூட்டிகிட்டு போயிருந்தா இவருக்கு பேமெண்ட்டும் ஜாஸ்தியாக கிடச்சிருக்கும், புகழும் ஜாஸ்தியாக கிடச்சிருக்கும். இதெல்லாம் எதுவுமே விரும்பாமல் வந்து தேவைப்படுறவங்க கஷ்டப்படுறவங்களை வந்து இந்த ஷோக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்கார் ரோபோ. இப்படி வந்து வெளி வெளிநாடுகளுக்கு ரோபோ போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கலிஃபோர்னியாவில் வந்து மைக்கேல் ஜாக்சனுடைய கல்லறையை வந்து ரோபோ பார்க்க போயிருக்காரு. பார்க்க போனப்போ அந்த கல்லறையை பார்த்துட்டு அவருக்கு சந்தோஷமாயிருச்சு. அதாவது ரோபோ மாதிரி கலைஞன்லாம் பார்க்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு உண்மையான கலைஞன் வந்து இன்னொரு கலைஞனை பார்த்தா அவன் வந்து சமாதியை பார்த்தா கூட வந்து சந்தோஷம் வரும். அந்த இடத்துல வந்து அந்த என் என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அதிகபட்சமான சந்தோஷத்தில் வந்து அங்கே வந்து ஒரு ஜாலியான ஒரு டான்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, ரோபோ வந்து ரொம்ப, அதாவது ஒரு விஷயத்தை பார்த்தா அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு சந்தோஷமாக அதை வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அப்படி வெளிநாடுகள் போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களில் உணர்ச்சி வசப்படுற சூழ்நிலையில் இப்படி தான் வந்து ரோபோ பார்த்தீங்கன்னா தண்ணி சாப்பிடவே ஆரம்பிக்கிறார். அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அடுத்தடுத்து போகும்போது அது கொஞ்சம் பழக்கமாயிருது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோபோ ரோபோக்கு வந்து பெரிய பாதிப்பாகி போச்சு. இன்னொரு பக்கம் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு சுப்பையான்னு ஒரு நடிகர் இருந்தார். அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அந்த நடிகர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சோக கதை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம பெரிய மருதுன்னு ஒரு படம், அந்த படம் வந்து விஜயகாந்தோட படம். அந்த படத்தில் வந்து கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க.
ஈயம் பூசுறதுன்னு கிராமத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம சிட்டிலெல்லாம் இருக்காது. கிராமத்தில் தெருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈயம் பூசுறது ஈயம் பூசுறதுன்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. அந்த க ஈயம் பூசுகிற கதாபாத்திரத்தில் கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி தெருக்களில் வந்து ஈயம் பூசுறது, ஏதாவது பாத்திரம் இருந்தால் கொண்டாங்க ஈயம் பூசுறது அப்படின்னு சொல்லி கே கூவிக்கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு சுப்பையா அவர் ஒரு நல்ல அழகான எப்படி சொல்கிறது திறமையான ஒரு காமெடி நடிகர். அவர் வந்து வயசானவர், அந்த அந்த காலகட்டங்களிலே கொஞ்சம் வயசானவர். அவர் ஒரு வீட்டிலேருந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியை காமிப்பார். சட்டியை காமிச்சு இதுக்கு ஈயம் பூசுங்க அப்படின்னுவார். கவுண்டமணி வழக்கமாக காமெடி பண்ணுவார்ல, அவர் என்ன செஞ்சிருக்கார், அதை அப்படி தட்டி விட்டு, ஏன்டா இது தம்மா துண்டு சட்டி, இதுக்கு ஈயம் பூசணும், இதுக்கு நீ வெளியில் வேற வந்து நிற்கிறியா போடா அப்படின்னு தள்ளி விட்டுருக்காரு. அவர் மறுபடியும் அந்த கருப்பு சுப்பையா வந்து சட்டி எடுத்துட்டு வந்து இதுக்கு முதல்ல ஈயம் பூசுங்க, எனக்கு பத்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு அண்டாலாம் இருக்குது அப்படின்ட்டுருக்காரு. அப்படியா அப்படின்னா டே பத்த வீடா நெருப்பு அப்படின்னா அது கொஞ்சம் ஈயம் பூசுறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பூசி கொடுத்துட்டு கொண்டாடா உன்னுடைய அண்டாவெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கவுண்டமணி. அவர் சொல்லுங்க அண்டாலாம் அடமான கடையில் இருக்கே அப்படின்ட்டுருக்காரு. ஏன்டா டேய் நீ வந்து எங்களை வந்து ஒரு சின்ன பாத்திரத்துக்கு பூச வைக்கிறதுக்காண்டி ஏமாத்திட்டியா நீனு, உன்னை என்ன பண்ணுறப்பான்னு சொல்லிட்டு அவரை படுக்க போட்டு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் ஈயம் பூசிடுவாங்க. இந்த ஈயம் பூசுறதுங்கிறது எப்படின்னா சார், வந்து சில்வர் கலரில் ஒரு பெயிண்ட் இருக்கும்ல, அந்த பெயிண்ட்டை வந்து உடம்பு ஃபுல்லாக அடித்து அடிச்சு விட்ருவார் கவுண்டமணி அந்த கருப்பு சுப்பையாக்கு. அந்த கருப்பு சுப்பையா பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் பெயிண்ட் அடித்து அப்படின்னு நிற்பார். ஸோ இது வந்து அந்த படத்தில் ஒரு காட்சி, இது வந்து ஒரு நகைச்சுவை காட்சி. இந்த நகைச்சுவை காட்சி ஒரு இயக்குனர் வந்து அதை வந்து படம் பிடிச்சிட்டாரு. இந்த கருப்பு சுப்பையாக்கு வந்து அந்த அந்த காலத்தில் சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா என்னமோ தான் அந்த சம்பளம். ஸோ இது நடித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு சுப்பையா வீட்டுக்கு போய் அதை அது இந்த பெயிண்ட்டு விஷயம் பேசும்போது அது ரொம்ப எப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்கிறதையும் நம்ம சொல்லணும். ரோபோ சங்கரே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் இதே மாதிரி ஈயம் பூசுகிற பெயிண்ட், அந்த சில்வர் பெயிண்ட் அடித்து தான் ரோபோ மாதிரியான ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ணி தான் ரோபோ சங்கருங்கிற பேரே வந்துச்சு. சங்கர் தான் அவரோட பேர். ரோபோ மாதிரி நடித்ததுனால ரோபோ சங்கருங்கிற பேர் வந்துச்சு. இவர் ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் இந்த இந்த பெயிண்ட் அடிக்கிற இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷோஸ் வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது இரநூறு ஷோஸ் வந்து பண்ணியிருக்காரு இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ரோபோ சங்கருடைய உடல் உறுப்புகளை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பெயிண்ட் அடித்து நடிச்சுட்டு கிட்டத்தட்ட இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு தான் முடியும் கிராமங்களில். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இது சோப் போட்டு தேய்ச்சாலாம் சரியாகாது. இது வந்து இந்த எப்படி சொல்லு கெரோசன் சொல்லுவாங்கல்ல, மண்ணெண்ணெய், அப்புறம் வேற ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு தேய்ச்சி தான் அதை எடுக்க முடியும். இப்படி டெய்லி வந்து ரோபோ சங்கர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தேய்ச்சி குளிக்கிறதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அது குளிச்சுட்டு வந்தால் கூட அந்த பெயிண்ட் வாடை வந்து உங்களை விட்டு போகாது. அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு தான் ரோபோ சங்கர் படுத்தே தூங்குவாராம். இது ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்ட சு கதை. இது இல்லாமல் இந்த நம்ம கருப்பு சுப்பையா இருக்கார்ல, அவருக்கு பெயிண்ட் அடித்து அந்த காட்சி எடுத்தாங்கல்ல, அவர் போய் வீட்டில் வந்து க தேய்ச்சி கீச்சு குளிச்சுட்டு வழக்கமாக வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு சுப்பையாவுக்கு எப்படி சொல்கிறது, கடுமையான உடல் உபதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர்கிட்ட போய் காமிச்சிருக்காரு, சார் நான் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மூச்சு மூச்சு முட்டுற மாதிரி அதெல்லாம் வருது அப்படின்னோடனே டாக்டர் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து பெயிண்ட் அடித்து நடித்த காட்சியில் நடித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னோடனே, ஐயோ அப்படிலாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது இந்த நம்ம உடம்புல வேர்வை வெளியேறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன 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 ஓட்டைகள், அதாவது நாணங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடைச்சிக்கிச்சு கருப்பு சுப்பையாக்கு. வயசானவர் வேற, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் அப்போவே. அதனால் அதை வந்து சரி பண்ணவே முடியல, சரி பண்ணவே முடியல, எந்த டாக்டராலுமே சரி பண்ண முடியல. ஒரு பதினஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சுப்பையா இறந்தே போயிட்டார். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய பரபரப்பாக அந்த நேரத்தில் பேச ஆரம்பித்தாங்க. இது வந்து ஒரு படத்துக்கு ஒரு காட்சி, அந்த காட்சிக்கு ஒருத்தர் நடித்தார், ஒரு நடிகர். அது நடித்தது சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு இரநூறுவா கொடுக்குறாங்கிறது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒட்டு ஒத்துக்கிட்டார். ஆனால் கடைசியில் ஒரு உயிரே பறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காட்சிகளை எடுக்கிறதா இருந்தால் அது யாரும் ஒத்துக்கிறதும் இல்லை நடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி காட்சிகளை இப்போ யாரும் எடுக்கிறதும் இல்லை. அதெல்லாம் நிறைய அது அந்த மாதிரி காட்சிகளை அபாய அபாயகரமான காட்சிகள்னு எடுக்கிறது இல்லை. அந்த மாதிரி அபாயகரமான காட்சிகள் வந்து ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் நடித்ததுனால அந்த கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இரநூறு ஷோ அதே மாதிரி நடித்ததுனால கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கி ரோபோ சங்கருடைய உள் உறுப்புகள்லாம் வந்து எப்படி சொல்றது பலவீனம் அடைய செஞ்சிருச்சு. அது வந்து கொஞ்சம் வய வயசாக ஆரம்பித்து ஆக ஆக வேலையை காரம் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர் வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு பல பேரை சிரிக்க வச்சு பல பேரை சந்தோஷப்படுத்தின ஒரு நல்ல கலைஞர். இன்னொரு விஷயம், வருத்தமான விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய பேரனுக்கு வந்து காது குத்து வச்சுருக்காங்க. உசிலம்பட்டி பக்கத்தில் மூணு சாமின்னு சொல்லுவாங்க அந்த குலதெய்வத்தை பேர். அந்த குலதெய்வத்தில் வந்து கடா வெட்டி மொட்டையடித்து காது குத்துற ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனை ரொம்ப சிறப்பாக நடத்தணுங்கிறதுக்காண்டி ரோபோ சங்கரே பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் எல்லாருக்கும் போய் இன்விடேஷன் கொடுத்து அந்த விழாக்கு அழைச்சிட்டு இருந்திருக்காரு. ரோபோ சங்கர் ஒரு பக்கம் நடித்தார், இன்னொரு பக்கம் விழாக்கு அழைச்சிட்டு இருந்திருக்காரு. அவர் மனைவி ஒரு பக்கம் அழைச்சிருக்காங்க, மகள் ஒரு பக்கம் அழைச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் வந்து குடும்பமே ஒரு விழா காண்ற சூழ்நிலையில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் நல்லா பேசிட்டு தான் இருந்திருக்கிறார். திடீர்னு கொலாப்ஸ் ஆகி விழுந்தவர் மயக்க நிலைமைக்கு போனார், டக்குன்னு கோமா நிலைமைக்கு போனார், டக்குன்னு இறந்து போயிட்டார். ரொம்ப வருத்தம். கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த எமோஷன்ஸை கட்டுப்படுத்த தெரியாது. இந்த கலைஞர்கள் எப்போவுமே அப்படின்னா ரொம்ப நம்மளோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நம்ம இழந்துட்டோம்னா அதில் வந்து அவங்க இந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதை நீங்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் மாஸ்டர் இருக்கார்ல, அவங்க அம்மா இறந்தப்ப பார்த்தீங்களா எப்படி ஆடினார் பார்த்தீங்களா அந்த இறுதி ஊர்வலத்தில். அதுக்கு முன்னாடி வந்து விமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூத்துப்பற்றையோட குரு அவர் வந்து இறந்தப்ப வந்து விமல் அதில் வந்து ஆடினார். இந்த மாதிரி வந்து ரோபோ சங்கருடைய மனைவி, இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது ஸ்டேஜ் டான்சர். அவங்க அவங்க வந்து பிரமாதமாக டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி வந்து ரெண்டு பேரும் ஒரு மேடையில் ஆட டான்ஸ் ஆடும்போது தான் ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்பட்டு திருமணத்தில் முடிஞ்சுது. புரியுது உங்களுக்கு? ஸோ அப்படி வந்து ரொம்ப பிரியமாக இருந்த ஒரு கணவர், அன்பாக இருந்த ஒரு கணவர் இன்றைக்கி நம்மளை விட்டுட்டு போகிறாரு என்னும் போது அந்த எமோஷனலில் கலைஞர்கள் அவங்க வந்து அப்படி அந்த ஆட்டத்தின் மூலமாக அவங்களுடைய மனசில் உள்ள வேதனைகளை வந்து வெளியில் கொண்டு வந்துப்பாங்க. ஸோ ரோபோ சங்கர் மனைவி அந்த வீடியோலாம், அந்த டான்ஸ் ஆடிட்டு போகிற வீடியோலாம் பார்த்ததெல்லாம் பார்க்கும்போது, இறுதி ஊர்வலம்லாம் பார்க்கும்போது ரொம்ப எல்லாருக்குமே, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லாருக்குமே நெஞ்சு கனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவருடைய பேரை மேலே அவர் ரொம்ப பிரியம் வச்சுருந்துருக்கார். அதாவது அதாவது பேரனை பற்றி நண்பர்கிட்ட சொல்லும்போது ஜூனியர் ரோபோ சங்கர் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்து பேரன் மேலே பிரியம் வச்சுருந்துருக்காரு. நூறு நாள் அந்த பேரன் பிறந்தான் இல்லையா, அந்த நூறாவது நாளாக வந்து ஒரு சிறப்பாக வந்து கொண்டாடி இருக்கிறாரு. ஸோ எப்படி சொல்கிறது, இன்னும் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நல்ல சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ வேண்டிய ஒரு ஒரு மனிதர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மகா கலைஞன். பல பேரை வந்து இன்னும் எத்தனையோ மேடைகளை ஏறி வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞன். இன்றைக்கி வந்து எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன சில தவறான பழக்கங்கள்னால இன்றைக்கி வந்து அதை உடம்பை அவர் சரியாக கவனிச்சுக்கல. இந்த உடம்பை சரியாக கவனிச்சுக்கலன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆர்னு ஒரு ஜிம்மு மதுரையில், அந்த ஜிம்முல தான் வந்து ரோபோ சங்கர் வந்து முதல்ல வந்து போயிருக்காரு. இப்போ மாதிரி வந்து ட்ரெட்மில்லு, கிட்மில்லு, ஏசி ஜிம்மு, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அப்போ கிடையாது. அந்த ஐஎன்ஆர் ஜிம் எப்படின்னா, நம்ம எப்படி சொல்கிறது, தூரல் நின்று போச்சுன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பியார் குஸ்தி சொல்லி கொடுப்பாருன்னு நினைப்பேன், கம்பு சண்டை சொல்லி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கம்பு சண்டை சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அந்த சும்மா ஒரு திடலில் தான் அந்த கம்பு சண்டையை வந்து சொல்லி கொடுப்பாரு. யார்? நம்ம நம்பியார். அந்த மாதிரி வந்து திடலில் தான் ஒரு ஜிம்மு மாதிரி வச்சுருந்துருக்காரு ஒருத்தர். அங்கே போய் வந்து இந்த பெரிய பெரிய கல்லை தூக்குறது, மம்முட்டியால் வெட்டுறது, கடப்பாறையால் குத்துறது, இந்த மாதிரி பெரிய பெரிய இந்த மாதிரி கடுமையான எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடம்பை பில்டப் பண்ணி வச்சிருந்தார். மிஸ்டர் மதுரை இப்படி நிறையா வந்து எப்படி சொல்ல ஆணழகன் போட்டியிலெல்லாம் கலந்துக்கிட்டு பல விருதுகளை வாங்கின ரோ ரோபோ சங்கர் நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார். ரொம்ப வேதனையான விஷயம். அவருடைய குடும்பத்துக்கு நம்ம அவங்க நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம்.